வண்ணம் கொண்ட நிலவே வானம் வாராயோ, வண்ணம் கொண்ட நிலவே. நங்கை உந்தன் கூந்தலுக்கு நட்சத்திரம் பூ பறித்தே, நங்கை வந்து சேரவில்லை நட்சத்திரமாடுதடி. நங்கை உந்தன் கூந்தலுக்கு நட்சத்திரம் பூ பறித்தே, நங்கை வந்து சேரவில்லை நட்சத்திரமாடுதடி. கல்வி உன்னை பார்த்திருப்பேன், காக்கடுக்க காத்திருந்தேன். கல்வி உன்னை பார்த்திருப்பேன், காக்கடுக்க காத்திருந்தேன். ஜீவன் வந்து சேரும் வரை தேகம் போல் நான் கிடப்பேன். தேடி வந்து சேர்ந்து விட்டால் ஆவி கொண்டு நான் நடப்பேன். வண்ணம் கொண்ட நிலவே வானம் வாராயோ, விண்ணிலே பாதை இல்லை, உன்னை தோழ ஏது இல்லை. வண்ணம் கொண்ட நிலவே. மெய்வாய் கண்மூக்கு செவியாய் விளைந்திருக்கும் ஐவளு திருமகளே, பொய்வாய் படைத்த புகழோருக்கும் நல்லவளே, நெய்வோல் மணக்கும் நிறைந்தாடும் பொன்மலரே, செவ்வாய் பிறந்த சிறுள் உரமணியே, மைவார்த்த கண்போல் மயக்கம் கரும்பலகை நெய்வார்க்க நூலில் எடுத்தவர் பூங்கால் மணிப்புறம் புணரும் கிளியனமும் ஆங்காரம் கூறி அகம்பாடும் கிளியனமும் தாங்கள் நெஞ்சில் தலைமறந்த புள்ளினமும் வாங்கல் வாங்கி வளர்த்த சுகனான் அறியேன். இங்கு உலகில் இசையனை மாநிலவன் நான் காய்வந்திய நல்லவர்க்கும் நல்லதலை பாங்கையப்பும் தமிழன் பைம்பொழில் வாழ்கின்றான். தூங்காது காக்க தொடர்ந்து போல உள்ளத்தில் நல்ல உள்ள உறங்காது என்பது வள்ளுவன் வார்த்தைக்கு இணங்க நல்ல உள்ளங்களை வாழ்த்திட்டு மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜய மரணத்தின் தன்மை சொல்வேன். மானிடர் ஆன்மா மரணம் இராது, மறுபடி பிறந்திருக்கும் மேனியை கொள்வாய், மேனியை கொள்வாய். வீரத்தில் அதுபவன் என்று நீ விட்டு விட்டாலும் அவர்களில் மேனி வெந்துதான் தீரும் ஓர் நாள்.
என்னை அறிந்தாய் எல்லாம் அறிந்து கொண்டாய் கண்ணன் மனது கல்மனதென்றோ காண்டீபம் நடுவ விட்ட காண்டீபமும் நடுவ விட்டாய். மன்னரும் நானே மக்களும் நானே மரம் செடி கொடிய நானே சொல்பவள் கல்கல் சொல்பவள் கல்கல் துணில் தெடில் தர்மமும் வாழ்கே. புண்ணியமும் இதுவல்கு உலகம் சொன்னால் அந்த புண்ணியமும் கல்லடிக்கே. போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் போகட்டும் கண்ணடிக்கே. கண்ணனே காட்டினான் கண்ணனே சாட்டினான் கண்ணனே கொலை செய்கின்ற காண்டீபம் எடுக்க கை வண்ணம் எடுக்க இக்கணமெல்லாம் சிவக்க உள்ளத்தில் நல்ல உள்ளமும் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா. உள்ளத்தில் நல்ல உள்ளமும் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா. தாய்க்கு நீ மகள் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை, தாய்க்கு மகள் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை, ஊர்படியே தாயடா நானும் உன் வழி கொண்டேனடா, நானும் உன் வழி கொண்டேனடா. உள்ளத்தில் நல்ல உள்ளமும் உறக்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா. மன்னவர் படியேற்கும் கல்லனும் பணி செய்ய, மன்னவர் படியேற்கும் மன்னனும் பணி செய்ய உன்னருள் பணிவானடா. கர்ணா மன்னித்து அருள்வாயடா. கர்ணா மன்னித்து அருள்வாயடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறக்காதென்பது வல்லவன் வகுத்ததடா. கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா. செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்த்து, செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்த்து பஞ்சத்தில் வீழ்ந்தாயடா. கர்ணா வஞ்சகம் கல்லடா. கர்ணா வஞ்சகம் கல்லடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறக்காதென்பது வல்லவன் வகுத்ததடா. கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா. வருவதை. நன்றி நன்றி. யாரோ தட்டுறாங்க. என்ன அழகு, என்ன அழகு, எங்குமே காணாத காட்சி அழகு. வண்ண வண்ண மலர்களும் வட்டமிட்டு நிலவும் கவிபாடச் சொல் தோணுகின்றது. ஏதோ ஒரு காணம் கேட்கின்றதே. ஆலோலம் சோ ஆலோலம் சோ. அந்த புறத்தில் இருந்து நந்தவனம் பூக்காலில் அழகான பெண்மகள் குரலை விழுகின்றாள். இதனால ரெண்டு. ஹலோ, அந்த புறத்தில் ஒரு மகராணி, அவள் அன்பு கரத்தில் ஒரு மகராஜன். அந்த புறத்தில் ஒரு மகாராணி, அவள் அன்பு கரத்தில் ஒரு மகராஜன். கண்கள் சிவந்திருக்க அவள் பார்த்தாள், காமன் திருச்சபைக்கு வழி கேட்டாள். கண்கள் சிவந்திருக்க அவள் பார்த்தாள், காமன் திருச்சபைக்கு வழி கேட்டாள். அந்த புறத்தில் ஒரு மகாராணி, அவள் அன்பு கரத்தில் ஒரு மகராஜன். சங்கம கழுத்துக்கு தங்க மாலை, அவள் சங்கமத்தின் சுகத்துக்கு அந்தி மாலை. சங்கம கழுத்துக்கு தங்க மாலை, அவள் சங்கமத்தின் சுகத்துக்கு அந்தி மாலை. குங்குமத்தின் இதழ் கண்ணம் தந்த வேளை, அவள் கொள்ளை கொள்ள துடித்தது எதனால? அது பார்வையில் பாசை என்று கூறடி என்றாய். அந்த புறத்தில் ஒரு மகாராணி, அவள் அன்பு கரத்தில் ஒரு மகராஜன். கண்கள் சிவந்திருக்க அவள் பார்த்தால், காமன் திருச்சபைக்கு வழி கேட்டாள். ஆராரிரோ ஆரிரரிரரிரோ. காலத்தை அறிந்த நடவாதல் கோணம் என்று சொல்லு கணக்கு சுந்தரம். சுந்தரம் நிறைந்த ததுப்பும் பொன் சிறந்த மங்கையை இவள் இந்த உலகிற்கே வந்தாள்.
சுந்தரம் நிறைந்து ததும்பும் பொன் சிறந்த மங்கை இவள் இந்த உலகெங்கு என் வந்தா.
அந்த ரமி குந்த தேவர் துந்திடி முழங்க வரும். அந்த ரமி குந்த தேவர் துந்திடி முழங்க வரும். இந்திரன் வணங்கும் எங்கள் கந்தசாமிக்கே தகுந்த சுந்தரம் நிறைந்த ததுப்பும் பொன் சிறந்த மங்கை இவள் இந்த உலகிற்கே வந்தார். ஏன் வந்தார்? எதற்காக வந்தான் என்பதை அறிய வேண்டும். அது ஒரு ஆனவன் அங்கும் இங்கு உலாவிக் கொண்டிருக்கின்றான். முதலில் அவனை சந்தித்து அப்புறம் கழகத்தை துப்புவோம். நாராயணன்.
வாங்க சாமி. அதெல்லாம் மச்சாங்கச்சான்றதெல்லாம் மேடைக்குள்ளதான். உணர்ச்சி வசப்பட்டு சாரி. நீங்க 4 பேரும் எழுந்துச்சு போங்க பாய்.
ஓம் கிரீம் ஐஸ்கிரீம்.
வணக்கம் பிள்ளையார்.
தம்பி யாரும் கேட்டேன். இல்லையாரா?
சரி
யார் யா நீங்க?
யூரியா பொட்டாசு சல்பட்டு வந்து கொய்யாக்காவுக்கு வைக்கலாம். யூரியாண்டியில் என்ன?
நீங்க யாருன்னு கேட்ட உங்களை.
யார்?
யாரு?
நான் யாருன்னு எனக்கே தெரியாது. யார் யாருன்னு தெரிஞ்சுச்சுன்னா யாருக்குமே யாரும் வந்து பயப்பட தேவையில்லை.
இப்ப விலாசமே தெரியாத ஆளு நீ.
அப்படி யாருமே யாரையுமே கேட்காம இருந்தால் யார்கிட்ட யார் போய் என்ன சொல்ல போனால், ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் யாருன்னு கேட்டோம்னா அந்த யாருன்னு கேட்டால அவன் வந்து யார் யாரோ கேட்டாங்கன்னு சொல்லிடுவாங்க.
நீ யார்?
அப்போ யார் யாருன்னு கேட்கும்போது யார் அப்படின்னு போகும்போது இன்னாரு சொன்னாருன்னு அன்னாரு சொல்லும் போது இன்னாரு இவனை கேட்டாருன்னு யார் யாருன்னு வந்துடும்.
நீ யாருன்னு கேட்டேன். டேய், உன்னை யாருன்னு கேட்கிற, நீ வாடி வளவளன்னு பேசிட்டு இருக்க. யார் யா நீ?
இப்படித்தான் ஒரு 70 பேர்த்த லூஸ் ஆக்கி விட்டுருக்கேன். தங்கப்பாண்டி சரிதானப்பா? எதுக்கு கைதட்டுறேன் பாரு.
எதுனே தெரியாம கைதட்டாரு. பரவாயில்ல.
உங்கள் பேர்?
உன் பேர் என்னையா முதல்ல?
அப்பாவோட அத்தையத்தையும் அறந்தாங்கில கற்றுக் கொடுக்கணும்னு நினச்சது. அப்போ அப்பாவோட அக்கா மக இருக்குல்ல புவனேஸ்வரி, புவனேஸ்வரி தான் காளியாத்தா போய் காற்றை கடிச்சது. காற்றை கடிக்கும் போதே அவள் பொண்ணு தாய் களைக்கொட்டை வச்சு மூக்கில் வெட்டினது. மூக்கில் வெட்டும் போதே புவனேஸ்வரி அங்கே இருந்துக்கிட்டு கல்லெடுத்து எரிஞ்சது.
எப்படா உன் வாயில அந்த வார்த்தை?
அப்போத்தேன் அங்காளேஸ்வரி வரும்போதே பரமேஸ்வரி வயக்காட்டில் படுத்து கிடந்தது. புரியுதா?
உன்னுடைய பேரை கேட்டதுக்கு நீ என்னென்னமோ கதையை சொல்லிக்கிறீங்க தம்பி.
ஏ பேருதாயா?
ஆம், பேரை சொல்லியா?
பேரு வைக்கணும்னு சொல்லித்தேன் வைக்கப்படப்புல ஏறி நின்றது.
ஏன்டா நீ என்னடா வாய் திறந்தா நீ பேசுறதெல்லாம் பேச்சு.
ஆமாம், இது பூரா எதுக்கு கேட்குறாங்க? தங்கப்பாண்டி அண்ணன் பேசுகிற சரிதானப்பா?
அதுதான்.
கரகோஷங்களே எழுப்பல. தலைக்கு 50, அவன் 200, அண்ணன் ஒரு 300.
அப்ப எல்லாம் காசு கொடுத்து கூட்டிட்டு வந்திருக்கேன் அப்படியா?
இந்த ஆப்பனூர் ராஜ தருவார். பெரிய
தாண்டாமல் ஈவது தாளாண்மை, தண்டி அடுக்கத்தில் ஈவது வன்மை, அடுத்தடுத்து பின் சென்றால் ஈவது கற்கூலி, பின் சென்று போய்த்தான் இவன் என்று போவாள் அவன் குடி எச்சம் இருமேலிரு.
காரைக்குடி காரைக்குடி.
இதுக்கு என்ன விளக்கம் தெரியுமா? எதையும் கேட்டுமே வாங்கக்கூடாது, மனமுகுந்து கொடுக்கணும். அதை தான் பாராட்டுங்கிறது.
ஓ
50 ரூபாங்கிற, 25 ரூபாங்கிற, 20 ரூபாங்கிற எல்லாம் காசு கொடுத்து கூட்டி வந்திருக்கியா?
கிடையாது.
நீ யாருன்னு கேட்டேன், உன்னுடைய பெயர் என்னன்னு கேட்டேன்.
உங்கள் பேர் என்ன?
ஏன் நீங்க பேர் சொல்ல மாட்டீங்களோ?
நீங்கள் சொல்லுங்க.
ஏன் நீங்க சொன்னா இன்னும் குறைஞ்சாக போறீங்க?
நீங்கள் சொல்லுங்க, கூடுனா பரவாயில்ல, சொல்லுங்க.
என்னுடைய பெயர் ஒரு நாரதர் மகரிஷியாப்பட்டவனான்.
பட்டும் திறந்தில்லையா? என்னம்மா பட்டும் திறந்தில்லையா?
என்னுடைய பெயர் ஒரு நாரதர் மகரிஷின்னு சொன்னேன்.
இந்த ஒரு பச்சை பாம்பு. எங்கள் அண்ணன்,
இவர் யார்? அவரு?
எங்கள் அண்ணன் தான்
நீனே அற வைக்கட, அதில் வேணும் அந்த ஆளு என்ன வச்சிருக்க, அந்த ஆளு என்ன வேண தெரியல.
ஆஸ்பத்திரிக்கு ரத்தம் கொடுக்க போனார்.
அதனால
மொத்தத்தையும் கொடுத்துட்டு இப்போ எலும்பா வர்றாரு.
ஐயா ஐயா பாவம் ஐயா, எங்கே காணுமே ஆளை.
மறுபடியும் ஒரு சொட்டு கூட இருக்குன்னு போய் விட்டு வர போகிறார்.
என்னுடைய பெயரோ நாரதர் மகரிஷி.
நாரத மகரிஷி அப்படின்னா நீங்கள் இலக்கடை ஓனர் தானே?
இலக்கண ஓனரா? இறைவனுக்கு நிகரானவன், இறைவனுடைய மிகப்பெரியவன் நான்.
அதத்தேன் இறைவனுக்கு நிகரானதே மொட்டை நாக்கு. சாரி ப்ரோ,
இறைவனுடைய மிகப்பெரியவன் நான்.
பார்த்ததே தெரியுது. உன் தண்ணி டேங்கில் ஏன் தண்ணி கொண்டு போய் ஊற்றலையா? சுச்சுக்க
கூடு விட்டு கூடு வாயக்கூடியவன் நான்.
நான் உன்னை விழுத்தாடி போட்டு போயிடுவேன்.
சிறுச பெருசாக்கூடியவன் நான்.
எதை நான் பெருசாக சிறுசாக்கிடுவேன்.
சிறுச பெருசாக்கக்கூடியவன் நான். பெருசாக்கக்கூடியவன் நான்.
மீசியை மறந்துட்டு வந்துட்டாரா தங்கப்பாண்டி? இங்கே வாடுறா, அதுக்கு தாண்டா போயிருக்கேன். கண்டா அண்ணே
என்ன கண்டா ஒத்துட்டாங்க?
என்ன குண்டக் மண்டக்க பேசுறாரு.
சிறுச பெருசாக்கக்கூடியவன் நான்.
சாமி சாமி, நீங்கள் நல்லா இருக்கணும்.
இல்லையா?
இந்த சிறுசை பெருசாக கொண்டு வரல.
ஆமா ஆமா ஆமா.
என்ன எனக்கு எங்கள் குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனை.
அத்தி பழம் பழத்து
அதை நீயே புடுங்கி திண்டு.
இந்த மத்திக்கு இந்த
கேளுங்க கேளுங்க.
சாமி, இந்த சிறுசை பெருசாக்குறது நானும் தேடி தேடி பார்த்தேன்.
ஆமா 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 ஆமா. சரி,
யாராவது கிடப்பாங்களா கிடப்பாங்களா கிடப்பாங்களா.
ஏன் மண்டி ஓட்டு
சாமிகிட்ட ஒழுங்கு மரியாதை பேசிட்டான்.
பேசியா பேசு, நீ கேளியா?
அவன் மண்டி ஓட்டி இதை செய்ய சொல்கிறான் சாமி.
பாருங்க,
லைட்டாக தள்ளி விட்டுனா அங்கேயோ விழுந்துடும். மனிதமணி ஊட்டிக்கு பூரா விழுந்துடும். தங்கப்பாண்டி தூக்கிடுவேன். சிறுசை பெருசு, சிறுசு பெருசு.
பெருசாக்கக்கூடியவனார்
உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு தான் பிரச்சனையே.
என்னண்ணே அப்படி?
குடும்பத்தில் எனக்கு என் பொண்டாட்டிக்கு பெரிய பிரச்சனை.
என்னையா அது அப்படி?
ஏன் கேபிள் டிவி தெரியலையா?
இல்லை சாமி, நம்மகிட்ட ஒரு குஞ்சு இருக்கு.
சரி சரி சரி.
அந்த குஞ்சு
ஏயா அந்த அவரெல்லாம் பேச விட மாட்டேன் அவரை.
அவன் அவன் சொன்னே அவன் உடனே சொல்றான்றேன்.
ஏதாவது சொல்ல விடுறான். நான்
நீ சொல்லியா சொல்லியா?
ஏங்க ஏங்க அண்டாத்தூர் அவன் எதை சொல்றேன் தெரியுமா?
<clears throat>
அவளும் நினைக்கிறா. என் மனைவி எப்படி இந்த குஞ்சு பெருசாயிரும் பெருசாயிரும் அவளால் நினச்சி பார்க்குறான்.
சரி சரி.
ஆனால் நானும் போட்டு போட்டு பார்க்குறேன். தீனியை போட்டு பார்க்குறேன். ஆனால் பெருசாகுது இல்லை.
என்ன இப்படி சொல்றீங்க?
ஆமாம் சாமி, நல்லா சாப்பிடுது அதெல்லாம்.
நல்லா சாப்பிடுதானே? அப்புறம் என்ன? அப்புறம் பெருசாலங்கிறிய.
அதை எப்படியாவது நீங்கள் பெருசாக்கிட்டீங்கடா.
அது இப்போ ஆக்க முடியாது. அந்த டப்பாவை வீட்டில் வச்சுட்டு வந்துட்டார்.
நீங்க நீங்க எதை சொல்றீங்க? நீங்க
ஏங்க அவன் ஒரு கழுத்தரிப்பேன் கோழி குஞ்சு வாங்கினேன்.
கழுத்தரப்பம் கோழி குஞ்சா?
ஆமாம், அது கழுத்தை அறுப்பனான்னு கிடக்கு.
சரி.
உங்கள் பேர் நாரத மகர்ஷி.
நாரத மகரிஷி.
என்ன சோழி வாக்குறிய?
சோழி வாக்குறீங்களா? ஐயா, என்னுடைய வேலையை கலகம் செய்வது.
இல்லை என்ன வேலை வாக்குறியன்னு.
நல்லா இருக்க ஊரை நாசம் பண்ணி வர்றதா?
அப்படி கிடையாது. நாரதன் கல்கை நன்மை மூத்தோர் சொல்வாக்கு முதல் நெல்லிக்கடியும் முன்னாடி கசக்கு முன்னாடி இனிப்பது போல என்னுடைய ஆரம்பத்தில் ஒரு மாதிரி ஆகிறது, முடிவு நன்மையில் பிறக்கக்கூடியவன்.
சாமி நீங்க சட்டை ஓட்டு வந்தானா சாமி?
ஏன் எதற்காக சட்டை வேணும்?
மடு சரின்றேன்.
ரொம்ப சங்கட்டமா இருக்கு எனக்கே எனக்குள்ள நிக்க முடியல.
என்ன சங்கடமா இருக்குது உங்களுக்கு? எதற்காக என்ன அவ்வளவு பயமா இருக்குது?
எத்தனை பெருசு மாலை
எதை சொல்றீங்க நீங்க? பரவாயில்ல பரவாயில்ல.
கேவல பய பயலுக்கு கேப்பையில் சண்டையா?
என்னுடைய பெயர் ஒரு நாரதர் மகரிஷி. என் தந்தைகாப்பட்டன் பிரம்மதேவன், தாயகாப்பட்டவள் கலைவாணி. கல்விக்கு அதிபதி. தாங்கள் பேசக்கூடிய நாவிலிருந்து கல்வி அள்ளி தந்து கொண்டிருக்கிறார். என் தாய் கலைவாணி, வெள்ளை கலை பிடித்து வெள்ளை பணி போட்டு வெள்ளை அரியாசத்தில்
அடைச்ச களவாணி மயனா
ஓ
வீட்டுக்குரிய தாயாகப்பட்டவள், கல்விக்கெல்லாம் அதிபதி.
அட பேக்குதி
தாய்
இல்லை அதிபதி.
என்ன சொன்னான் தெரியுமா? இப்ப வாய்க்கிற வார்த்தை சொல்லிவிட்டு போய் ஐயா
அவன் அப்படித்தான் சாமி பேசுவேன்.
இது வேணாம்டா கடிச்சு விட்டு.
அதெல்லாம் வேண்டாம் ஐயா.
அம்மா என்ன பண்ணுறா?
கலைவாணி,
ஓ களை எடுக்க போகலாம்.
கலைவாணி கல்விக்கு அதிபதி.
என்ன வேலை பார்க்குற? அது
பேசக்கூடிய நாவிலிருந்து கல்வி அள்ளி தந்து கொண்டிருக்கிறாள்.
நொப்பேன் உங்கள் அப்பா.
நாக்கார்த்து போடுவேன். என் தந்தையாகப்பட்டன் பிரமதேவன் 4 வகை யோனி 7 வகை தோற்றம் 84 ஜீவராசியின் படைக்கூடிய தந்தையாகப்பட்டன் பிரமதேவன்.
சரி சரி.
இந்த உலகத்தை ஜீவர் அத்தனையும் படைச்ச என் தந்தையாகப்பட்டவன்.
ஓ இப்போ எங்கே இருக்காரு?
அவருடைய இடத்துல அவர் இருந்துகிட்டு இருக்காரு.
நீங்க என்னதான் சாப்பிடுறீங்க?
காற்றை சுவாசிக்கூடியவன் நான்.
கம்ப்ரஸர் ஓடிக்கிட்டே இருக்குமா?
அந்த கம்பர்சருடைய இயற்கை காற்று, தூய்மையான காற்றை சுவாசிக்கூடியவன் நான்.
லாவி பிடிச்சிக்கிருவேன்.
லாவில் பிடிச்சிக்கிறாங்களா?
இல்லை காற்றை லாவி பிடிச்சிக்கிருவே.
எதற்கையா? நான் ஈரேழு 16 உலகத்துக்கு செல்லக்கூடிய உன்ன மாதிரி ஒரு இடத்துல இருந்து உலகத்தை வாழக்கூடியவன் கிடையாது.
இதுக்கு முன்னாடி சென்னையாக இருந்தீங்களா?
நினைச்ச நேரத்தில் நினைச்ச இடத்துக்கு செல்லக்கூடியவன் நான்.
இதுக்கு முன்னாடி சென்னையாக இருந்தீங்களான்னு பிரச்சனையாக எதுவும் இருந்தீங்களா?
சென்னையாக இருந்தாங்களா? எது எனக்கு என்ன பிரச்சனை? ஊடு பிரச்சனையே நான் தானையா?
சரி சரி. எதுவும் டொங்காசு எதுவும்
எது? டேய் டேய் என்ன பேசுகிறான் பாரு.
இல்லை கல்யாணம் பண்ணீங்களா?
வேற என்ன பண்றது?
வேற நிம்மதியா.
வேற என்ன, வேற வேற வழி இல்லை.
ஏன்னா சீட்டு கிடைக்கலன்னு கீழே உட்காந்து வர்றேன் வண்டியில்.
ம்
அவரை பார்த்து போய் கேட்கிறேன் ஒரு அரியட்ட போய் அவரை போய் டொங்காசு போட்டாண்டி.
ஏன்
வாடா அவரை எப்படி சொன்னீங்க?
ஏ
ஏன்
வயிறே புழுதாடியை தட்டி இருக்கு.
உன் பாணியை கழட்ட சொல்கிறேன்னு.
உன்னுடைய பெயருன்னு கேட்டேன்.
முன்ன தொங்க போட்டுட்டாரு.
ஏற்கனவே எதுவும் காலை தூக்குனீங்களா?
இது வேகத்தடையா?
ஏற்கனவே எது கிடையாது கிடையாது. மகதியால் இசைமிட்டக்கூடிய கருவியாகப்பட்டது.
மதுரையாளா?
மகதியால், மதனியார் கிடையாது, மகதியால். ஆதி காலத்தில் ஒரு காலத்தில் ஆணாக இருந்து பெண்ணாக மாறி ஒரு தடாகத்தில் மூழ்கி எழுந்து 52 மனைவிகள் திருமணி.
ஏற்கனவே எதுவும் யார் காலை தூக்குனியா? ஏ ஆதி காலை தூக்குனீங்களா?
ஒரு காலத்தில், ஒரு காலத்தில் முன்னூறு காலத்தில் ஆணாக இருந்து பெண்ணாக மாறி ஒரு தடாகத்தில் மூழ்கி எழுந்து 52 மனைவிகளை திருமணம் செய்தேன்.
ஒரு காலை தூக்கிட்டா சரி. ஓ அதே என்ன வத்தலடா?
அதெல்லாம் எங்கிருந்து ஆம்பளை வாலி வைக்கிறேன் பாரு.
60 குழந்தைகளை பெற்றெடுத்தேன்.
அது குறைச்சலா தானே இருக்கு.
60 குழந்தைகள் பெற்றெடுத்தேன்.
பெரிய ஆஸ்பத்திரியில் கூட அவ்வளோ இருக்காது. ஆறு.
இந்த 60 குழந்தைகளும் இந்த உலகத்திற்கு தமிழ் வருடங்களாக திகழட்டும் சமர்ப்பணம் செய்து வச்சிருக்கிறேன். இப்போ அடிவெட்டு விபத்துக்குள்ளாயிரம் 108 ஒன்று போகுதுன்னு, அது ஏன் 108ன்னு வச்சாங்க?
ஆமாம்,
ஏன் 108ன்னு வச்சாங்க? நீ ஆரம்பத்தில் பேசுகிறேன்.
நிறைய நம்பர் எழுதலாம், வண்டி பத்தாதுன்னு.
எதுக்கு 108ன்னு வச்சாங்க? அதுக்கு பேர் ஏன் 150 200 வைக்க வேண்டியதானே?
ஐயோ
காரணம் இருக்கு இல்லையா? எப்படின்னா, ஒரு தாய் வயிற்றில் கருதிருச்சி உற்பத்தியாகி அந்த கருவாகப்பட்டு சிசுக்களாகப்பட்டு வெளி உலகத்திற்கு வருகின்ற போது இந்த 48க்குள்ள தான் ஒரு குழந்தையுடைய ஜாதகத்தை வச்சு எழுத முடியும். எப்படின்னா 20 நட்சத்திரங்கள், 12 ராசிகள், 9 கிரகங்கள், மூன்றையும் கூட்டுங்க 48. அப்போ தமிழ் வருடங்கள் 60, 60 48 கூட்டுங்க 108. 8க்குள்ள தான் மனுஷ வாழ்க்கை இருக்குன்னு இருக்கேன்.
மணிகண்டா,
8க்குள்ள தான் மனுஷ வாழ்க்கை இருக்கு. நிறைய பேர் உங்களை பேசல, நான் பேசல, மணியாச்சு மூச்சு விட்டுட்டு. தம்பி, நீங்கள் இவ்வளோ அழகாக இருக்கிறீங்களே, உங்களுடைய பெயர் என்னையா?
மணிகண்டா சார்.
உங்களுடைய பெயர் என்ன? இவ்வளோ அழகாகவும் நாரத மகரிஷி,
உங்கள் பேர் நாரத மகரிஷி, உங்கள் அப்பா பர்மு, உங்கள் அம்மா கலைவாணி.
பிரம்மதேவன், கலைவாணி,
60 பிள்ளைகள், 52 கபலின்.
60 குழந்தைகள் பெற்றெடுத்தேன். மனைவிகளில் உங்களுடைய பெயரு?
என் பேர் வீரத்தேவன்.
அப்பா பெயரு?
நம்பிராஜன்.
அம்மா பெயரு?
பொம்பளையாள்.
அம்மா பெயர் என்ன கேட்டேன்.
நங்கை மோகன்.
நீங்க இந்த இடத்துல என்ன வேலை பார்க்குறீங்க?
சும்மா தான் காவல் பார்க்குறோம்.
சும்மா நிற்கிறீங்க. காவல் பார்ப்பது ஆண்களா பெண்களா?
பெண்கள் காவல் பார்க்குறாங்க.
பெண்களுடைய பெயர்கள்?
வள்ளி என் தங்கச்சி, என்னுடைய தோழி பொண்ணு.
வள்ளிங்கிறது யாரு? அடுத்த பெண்மகள் உங்களுக்கு ஒரு தோழி.
ஆமாம்.
நீங்களே இவ்வளவு தெளிவாகவும் அழகாக இருக்கின்ற போது உங்களுடைய தோல்வியும் அழகாக இருப்ப பெண்மகள். நீங்க என்ன செய்றீங்க? அந்த பொம்பளை புள்ளையை அழைச்சாங்க இல்ல தோழின்னு சொன்னேன்.
தோழின்றியா தோல்வின்றியா?
அந்த தோழியை அழைத்து வந்து என்று எனக்கு விடுங்க. புரியுங்களா?
அண்ணே எனக்கு விடுங்கன்னு ரெண்டு தடவை அழுத்துறாரு. என்னன்னே அது? அது
கூட்டியாந்து விடுங்கன்றாரு. கூட்டியாந்து விடுங்க.
எங்கள் வீட்டில் தெரிஞ்சுன்னா பெரிய கஷ்டம்னே அது.
எதுக்கு போய் கஷ்டப்படுற?
மன உளைச்சலாயிருவேன். இது என்ன போல போகுது? கூட்டி விடுனா ஆ
இதுக்கு ஏன்டா நீ இவ்வளோ நீ சங்கடப்படாத, நீ வாட்டுக்கு இரு, நான் கூட்டியாந்து விட்டுட்டு நான் காசை வாங்கிட்டு வர்றேன்.
போனே எவ்வளோ பேசுவேன்?
ஆள் மொரட்டாளாக இருக்கார், 8500 ரூபா பேசுவான்.
அது என்ன கணக்கு?
3000 3000 ஆளுக்கு, 2000 அந்த பிள்ளைகிட்ட கொடுத்துருவான், 500 ரூபா பெட்ரோல் போட்டுக்குருவான்.
நம்ம ரெண்டு பேத்துக்கும் செக்யூரிட்டிக்கு ஆஃப் ராஜர்
அதே கெட்ட
வாச்சிக்கிட்டே உட்காந்துருப்பேன். நான் திந்து புண்டும் புண்டும் எப்போ வருவீரோ வருவீரென்று எதிர்பார்த்து நிற்கின்றேன். உங்கள் என்ன தம்பி எப்ப வருவீரோ வருவீரென்று. தம்பி உமத்திர பாண்டியா அஞ்சாத சிங்கமே ஓ மதுர தம்பி தங்கப்பாண்டி தம்பி அஞ்சாத சிங்கமே ஓ மதுர அன்றைக்கு மஞ்சவே மாட்டையடா கட்டு கடங்காத கட்டு கடங்காத காலையடா. அண்ணே தம்பி தம்பி கட்டு கடங்காத காலையடா. அஞ்சாத சிங்கமே என் பிறவி தம்பி காட வேட்டைக்கு சென்றிட்டால. தம்பி நம்ம காடை வேட்டைக்கு சென்றிட்டால கைகோர்த்து செல்வோமடா அண்ணன் தம்பி பச்சை வேட்டைக்கு சென்றிட்டால. என் தம்பி காலேஜ் என்ன படிச்சாலும் வந்துட்டானடா.
ஆடியில் செய்தி சொல்லியா, ஆடிகள செய்தி சொல்லி அவனியில் தேடி வச்ச செய்தி சொல்ல மன்னவருதா, எனக்கு செய்தி சொல்ல மன்னவருதா. சொந்த சொல்லி நெத்தியில உங்க வந்த வச்ச ஏன் மன்னவர் மன்னவருதா, அழகு மன்னவர் மன்னவருதா. சீல மேல சீல வச்சு சிவத்தை பட்டு ஊற வச்சு ஊரு மிச்ச கை பிடிக்க ஒரே ஒரு உத்தமரு. சீல மேல சீல வச்சு சிவத்தை பட்டு ஊற வச்சு ஊரு மிச்ச கை பிடிக்க ஒரே ஒரு உத்தமரு. வீரபாண்டி தேர போல தேரெடுத்த சிங்கதா, ராமர் என்ன தர்மர் என்ன மாமி மனசு தங்கதா, மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மதா. ஆடிகள செய்தி சொல்லி அவனுக்கு தேடி செய்தி சொல்ல மன்னவருதா, எனக்கு செய்தி சொல்ல மன்னவருதா. சொந்த சொல்லி நெத்தியில உங்க வந்த வச்ச மன்னவர் மன்னவருதா, அழகு மன்னவர் மன்னவருதா. பூவு கூட நாறு போல பூமி கூட நீர் போல ஆமை கூட சேர்ந்திருப்பேன் வீர பொம்மி போல பூவு கூட நாறு போல பூமி கூட நீர் போல மாமை கூட சேர்ந்திருப்பேன் மதுர வீர பொம்மி போல சேலையோடு நூலு போல சேர்ந்திருக்கும் சொந்ததான் திருமாலும் சொர்க்கரும் சேர்ந்து தேடி தந்த சொந்ததான் மாமாவே நீ வேணும்.
ஏழு ஏழு ஜென்மந்தேன்.
எதுக்கு கூப்பிட்டீங்க?
அவ்வளவுதான். நாரத மகரிஷி வந்திருக்கிறார்.
அழைத்தவர்கள் ஆசீர்வாதம் வாங்க.
சரிதான்ப்பா.
அத்தாடி செத்துரு
சாமியா
ஐயா.
சாமியா
சே வாய மூடும்போது பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி மடக்கி விழலாமா? இந்த பொம்பளைங்க கட்டுப்பட்டு தடுக்கி விழலாமா?
70 ட்ரௌசர் போட்டிருக்கேன் மிஸ்டர் எர்ணாகுளம்.
என்ன மாசமா இருக்கீங்களா? வாங்க சாமி, ஆடி பாடி வர கூட பண்ணுவா.
என்னது கருப்புசாமி ஆடி பாடி வர வைக்கிறது?
கையறடி பெண்மகளை யாருன்னு கேட்டேன்.
இது அந்த ஆடோ இது
ஆடிப்படி வரவேற்றதில் அகமகிழ்ந்தேன். வாழ்க வல்லாண்டு பல்லாயிரத்து நூறாண்டு வாழ வேண்டும்.
மூஞ்சி எப்படிதானா?